நிமிடம் நழுவி தொலையுதே, நிலவு மடியில் தவழுதே.
மழையில் மலர்கள் பொழியுதே, பிழையும் சரியில் முடி.
யார் இந்த தேவத, ஊர் கொஞ்சம் என் மக, நீ எந்தன் சாமிதான், என்ன பெத்த சின்ன தாயே.
அப்பனுக்கு ஆஸ்தியும் நான் தானே, ஆசையா வந்தேன் பிறந்தேனே, வானத்தில் பட்டமா ஒசரக்கு பறந்தேனே. எனக்கு இருக்கும் கனவு எல்லாமே.
வணக்கம், நாங்கள் எம்ஆர் சர்ப்ரைஸ் கிஃப்ட்லேருந்து வரோம். உங்களுக்கு இன்றைக்கு என்ன ஸ்பெஷல் டே?
இன்றைக்கு பிறந்த
ஓகே, உங்களோட பிறந்த நாள்னு சொல்லி உங்களுக்கு வந்து சிலர் வந்து கிஃப்ட் அனுப்பியிருக்கிறாங்க.
ம்
அது யாரா இருக்கும்?
யாரா இருக்குமெண்டா மாமியாக்களா? மாமா மாமி ஸ்ரீலங்காவில் மாமா மாமா.
மாமியாக்களா? அவங்க எங்கே இருக்கிறாங்க? ஸ்ரீலங்காவா? உங்களுக்கு எத்தனையாவது பர்த்டே இன்றைக்கு?
35.
சரி, இந்த 35வது பிறந்த நாளை நீங்கள் சிறப்பாக கொண்டாடணும்னு சொல்லி நிறைய கிஃப்ட் வந்திருக்குது.
ம்
தனியாக்களாகவும் அனுப்பியிருக்கலாம், சில வேளை சேர்ந்து மாக்கள் அனுப்பியிருக்கலாம். ஸோ யாரா இருக்கும்னு சரியாக கண்டுபிடிங்க.
சரியா கண்டுபிடிக்கணும்னா மாமா மாமின்னு தான் நாங்கள் இருந்து அனுப்பி இருக்கிறோம். எந்த வைபாவும் இருக்கலாம்.
ஒய்ஃபாகவும் இருக்கலாம். அப்படியா? சில வேளை உங்களுக்கு முக்கியமான ஆட்கள் தான் அனுப்பியிருக்கிறாங்க.
முக்கியமான ஆட்கள்னா இப்போதைக்கு இதை முக்கியமான ஆட்கள்.
சில வேளை உங்களோட லைஃப்பில் வந்து கடந்த காலங்களில் முக்கியமான ஆட்களாக இருந்த ஆட்களாக இருக்கலாம்.
கடந்த காலம் எல்லாரும் போயிட்டுனோம், இதுக்கு இல்லை போயிட்டுனோம்.
இருந்துட்டு போயிட்டாங்களா?
ஆமா
சரி, உங்களுக்கு நிறைய கிஃப்ட் வந்திருக்கு. நாங்கள் இப்போ ஒரு ஒரு கிஃப்டாக பார்ப்போம், சரியா?
சரி தாங்கோ, வந்தது பார்க்கத்தானே
முதலாவதாக உங்களுக்கு பர்த்டேக்கு வந்து கேக் அனுப்பியிருக்கிறாங்க.
தாராவம் என்று பறிக்காவம். ஓகே,
சரி, இந்த ஒரு இனிமையான நாளில் வந்து இனிமையான ரீதியில் முதலாவதாக கேக் கொண்டு அனுப்பியிருக்கிறாங்க. இப்போ சொல்லுங்க யாரா இருக்குமென்னு சொல்லி.
இது எந்த வைஃபுன்ற வேலை.
ஆனால் நீங்கள் சொல்கிற ஆட்கள்லேருந்து இது வரைக்கும் வேற இல்லை, நீங்கள் சொன்ன பேர்லேருந்து இது வரைக்கும் கிஃப்ட் வேற இல்லை.
சரி ஓகே, இல்லாட்டி மாமா மாமி தான். நோ, இது மாமா மாமி.
சரி, இப்போ சொல்லுங்க யாரா இருக்கும்னு சொல்லி.
இது வைஃப் தான் செய்திருக்கிறோம்.
என்னத்துக்காக சொல்றீங்க ஒய்ஃப் தான் செஞ்சிருக்காங்கன்னு சொல்லி?
ஆ,
என்னத்துக்காக சொல்றீங்க ஒய்ஃப் தான் செஞ்சிருக்காங்கன்னு சொல்லி?
ஏன்னா இரவு கேக் அடிச்சோம்.
அவங்க சில வேளை வேற யார்ட்டேன்னு தேவைக்காக மடிச்சிருக்கலாம் தானே கேக்.
நோ நோ, சரியா.
சரி, ஓகே. உங்களுக்கு வந்து அடுத்த கிஃப்டை பார்ப்போம். இது என்னவா இருக்கும் இந்த கிஃப்ட் வந்து?
தெரியல, உடைச்சி பார்த்தா தான்.
சரி, அப்போ உடைச்சு பாருங்க என்ன இருக்குமென்னு சொல்லி.
ஓகே தானே சொல்லிட்டு இருக்கிற.
ஓகே, இதில் வந்து உங்களோட பேபியோட நீங்கள் நிற்கிற ஃபோட்டோ வந்து அனுப்பியிருக்கிறாங்க.
ம்,
இப்போ சொல்லுங்க யாரா இருக்குமென்னு சொல்லி. நீங்கள் இது வரைக்கும் சொன்ன ஆக்கள்லேருந்து இந்த கிஃப்ட் வேற இல்லை, அதால தான் திருப்பி திருப்பி கேட்டுட்டு இருக்கோம் யாரா இருக்குமென்னு சொல்லி. ஏன்டா இந்த வீடியோவை அவங்க பிறகு பார்க்க வந்து மிஸ் பண்ணக்கூடாது, தங்களை வந்து நீங்கள் கெஸ் பண்ண இல்லைன்னு சொல்லி.
இதெல்லாம் மாமா மாமி இல்லாட்டி என் ஒய்ஃப் தான். வேற
ஷோ பண்ணி சொல்லுங்க.
சுவர் பண்ணி சொல்ல முடியும்.
இந்த கிஃப்ட் வந்து ஆனால் ஒரு சில பேர்கிட்டேருந்து தான் வந்திருக்கு, தனி ஒரு ஆள்கிட்டேருந்து வேற இல்லை. இன்னும் நிறைய கிஃப்ட் இருக்கு. சரி, நாங்கள் யோசிச்சு கொண்டே மிச்ச கிஃப்ட்களையும் பார்ப்போம்.
யார்கிட்ட ஜோதிச்சாலும் இது ரெண்டு பேர் பதில் தான் வரும். இது சுவான வேலை தான் புள்ள, எனக்கு தெரியும். ஏன்னா
சரி, இந்த கிஃப்ட்டுக்குள்ள என்ன இருக்குமென்று எதிர்பார்க்குறீங்க?
உடைச்சி பார்த்தா தான் நீ பார்க்க கேட்டால் எனக்கு என்னன்னு தெரியும்.
சரி, அப்போ உடைச்சு பாருங்க இதுக்குள்ள என்ன இருக்குன்னு சொல்லி. இதில் உங்களுக்கு வந்து உடுப்பு வந்திருக்கு என்ன. சரி, அடுத்த கிஃப்டையும் பார்ப்போம்.
அப்பா.
இதில் வந்து உங்களுடைய அப்பாவோட இருக்கிற ஃபோட்டோ வந்து வந்திருக்கு, உங்களோட சேர்த்து அனுப்பியிருக்கிறாங்க.
ம்.
இப்போ சொல்லுங்க யாரா இருக்கும்னு சொல்லி. இந்த பர்த்டே தருணத்தில் வந்து நல்ல ஒரு நினைவாக இருக்கணுமென்றக்காக ஒரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து செஞ்சுருக்காங்க உங்களுக்காக.
இது
ஸோ நீங்கள் நல்லா யோசிச்சு கண்டுபிடிக்கணும் இது யார் செஞ்சிருப்பாங்கன்னு சொல்லி உங்களுக்காக.
இது செய்கிறேன்டா இந்த வைஃப் தான் இது ஒழுங்கு பண்ணி செய்திருக்கும். ஆனால் மாமியாக்களை அனுப்பியிருப்பேன்.
சரி, ஓகே, யோசிச்சு கொண்டு நாங்கள் இன்னும் இருக்கிற கிஃப்டை பார்ப்போம்.
ஓகே.
இந்த கிஃப்டில் என்ன இருக்குமென்று சொல்லி உடைக்காக்கு முன்னா பார்த்து சொல்லிட்டு ஓப்பன் பண்ணி பாருங்க. என்னவா இருக்கும்?
சரி,
சரி, ஓப்பன் பண்ணி பாருங்க. என்ன வந்திருக்கு?
கேட்போம்.
உங்களுக்கு மிக அழகான ஒரு ஹெட்ஃபோன் ஒன்று அனுப்பியிருக்கிறாங்க கிஃப்டை.
ம்.
ஒவ்வொரு விஷயம் உங்களுக்காக பார்த்து பார்த்து செஞ்சிருக்கிறாங்க. சரி, நாங்கள் அடுத்த கிஃப்டையும் பார்ப்போம். இது என்னவா இருக்கும்?
உடுப்பாக தான் இருக்கு.
உடுப்பா தான் இருக்குமா? சரி, மிக்கி கொடுங்க, ஓப்பன் பண்ணி பார்க்கட்டும்.
ஓகே.
சரி, நீங்கள் சொன்ன மாதிரி உடுப்பு ஜாக்கெட் வந்திருக்கு,
ஸ்வீட்டர்.
ஸ்வீட்டர். ஓகே, இப்போ நாங்கள் கிஃப்டின் கடைசி கட்டத்துக்கு வந்திருக்கிறோம். இப்போ வடிவா யோசிச்சு சொல்லுங்க, இந்த கிஃப்ட் எல்லாம் எங்கேருந்து வந்திருக்கு, யார் அனுப்பி இருப்பாங்கன்னு சொல்லி,
பிரான்ஸ்லேருந்து தான் வந்தது, ஸ்ரீலங்கால.
யாரெல்லாம் சேர்ந்து செஞ்சிருப்பாங்க இந்த கிஃப்டை?
இதில் வந்து மாமியாக்கள் சொல்லியிருப்பினோம். ஆனால் இந்த வைப்பு இதை ஒழுங்குபடுத்தியிருக்கும், அவ்வளோதான்.
இந்த ரெண்டு பேரையும் தவிர வேற யாருமா இருந்தா யாரா இருக்கும்?
வேறு யாரும் யாருமே அப்படி செய்யக்கூடிய ஆட்கள் இங்கே இல்லை.
அப்படி இல்லையா? வடிவா யோசிச்சு பாருங்க. உங்களுக்கு மிக நெருக்கமான ஆட்கள், முக்கியமான ஆட்கள், இவங்களை தாண்டி செய்யக்கூடிய ஆட்கள் யாரும் இருந்தா?
அப்படி என்றா வேறு எங்கே செய்யக்கூடிய ஆட்கள்
சரி, நாங்க அடுத்த கிஃப்டை பார்ப்போம். என்னவா இருக்கும்?
பறிச்சு நீங்களே உடைச்சு பாருங்க. இல்லைங்க.
இப்ப சொல்லுங்க, என்னவா இருக்கும்?
சின்ன பிள்ளை விளையாட்டு சாமான் கொடுக்கணும்.
உங்களை இந்த தருணத்துல உங்களை சின்ன ஆளா நினைச்சு தான் இவ்வளோத்துக்கு பார்த்து பார்த்தான்பா கிஃப்ட் அனுப்பி இருக்கிறாங்க.
சரி, எங்களை வீட்டில் இருக்கிற எல்லாரும் சேர்ந்து செய்து தெரியல எனக்கு. பார்ப்போம். போன் இருக்கா? போன் அனுப்பியிருக்கா.
சரி, உங்களுக்கான ஃபோன் ஒன்று வந்திருக்கு. சில வேளை இந்த கிஃப்ட் எல்லாம் உங்களுடைய கடந்த கால வாழ்க்கையில சம்பந்தப்பட்ட எக்ஸ் லவ்வர் அப்படியே தெரிய முடியாத ஆட்கள்
கடந்த கடந்த எப்படி எல்லாம் சொல்ல சொன்னவையோ, வித்தியாவா சங்காரியா, எந்த புள்ளிய சொல்ல முடியும்?
அப்ப நிறைய லிஸ்ட்ல இருக்குதா? சரி, பரவாயில்ல.
275 பேர் இருக்கணும், யார சொல்றது? அதுவும் கொரோனா வந்து குழப்பி விட்டுது.
சரி, ஓகே, அடுத்த கிஃப்டை பார்ப்போம் நாங்க. இப்போ ஆச்சும் சொல்லிடுங்க யாருன்னு சொல்லி இந்த கிஃப்ட் எல்லாம் அனுப்பியிருப்பாங்கன்னு சொல்லி. இல்லையேண்டா மிக்கி வந்து இந்த கிஃப்டை வந்து தராது.
இதெல்லாம் அனுப்புறது ஒன்று இங்கேத்தே கூட்டம், என் வீட்டில் இருக்கிற அக்கா தங்கச்சிமார், அதை விட அப்படி இல்லாட்டி மாமா மாமியாக்கள்
இப்ப நீங்க சொல்லி வேணான்னு சொல்லி ஒட்டு மொத்தமா எல்லாரையும் சேர்த்து சொல்லிட்டீங்க, பிரச்சனை முடிஞ்சுது அப்படின்டா.
எல்லாரையும் சொல்லிவிட்டு.
ஆனா இந்த வீடியோ பார்க்க அவங்க பிறகு கவலைப்படுவாங்க, நீங்க அவங்கள சொல்ல இல்லையேன்னு சொல்லி. அதுதான் முக்கியம்.
இப்போ மெயின் வந்து ஒரு சூச்சி இங்கே தான் இருக்குன்னு தெரியும், அந்த சூச்சி எல்லாம் செய்திருக்குன்னு தெரியும். அப்போ ஒட்டு மொத்தமாக நான் சொல்றேன் இதையாத்தான் இருக்குமெண்டு. ஆனால் அங்கேருந்து ஸ்ரீலங்காலேருந்து தான் இது போட்டு கொடுத்துருப்பேன், இப்படி செய்யுங்கோண்டு மாமா மாமியாக்கள்.
சரி
அவ்வளோதான்.
சரி, இப்ப மிக்கிட்டே இருந்து அந்த கிஃப்டை வாங்கி பாருங்க என்னவா இருக்குமென்னு சொல்லி.
அவாவை உடைச்சி பார்க்கட்டும். இது எந்த பிள்ளைன்ற படமாக இருக்குமென்னு நினைக்கிறேன். நானும் பிள்ளை நிற்கிற படமும்
பிள்ளைண்ட படம்னு சொல்றீங்க, இப்ப உங்களுக்கு யாரோ ஒரு ஆள் சொல்லி இருக்காங்க போல, பிள்ளைண்ட படம் அனுப்புறாம ஏற்றுக்கொள்ளுங்க, அப்படி எதுவும் இருக்குதா?
வேறு யார் இந்த மனுஷன் படம் இருக்குன்னு.
என்ன வந்திருக்கு? நீங்க சொன்ன மாதிரி போட்டோஸ் வந்து வந்திருக்குது வந்து. சரி, இப்ப ஃபைனலா சொல்லுங்க யாரா இருக்கும்?
மாமா மாமி என்ற
சரி, இப்போ நீங்க சொல்ற 2 பேரை தாண்டி இன்னொரு ஆள் செஞ்சிருந்தா யாரா இருக்கும்?
என் முறையால் செய்கிறதுக்கு அப்படி இவ்வளோ காலமும் செய்ய இல்லை.
இவ்வளோ செய்ய இல்லையா?
இப்போ வைஃப் வந்த அப்புறம் தான் இது செய்யப்படுது.
அப்போ ஒய்ஃப் வந்து எவ்வளோ காலம் உங்களோட லைஃப்ல?
4 வருஷமா ஆகுது.
4 வருஷம் ஆகுது. 4 வருஷத்துல இப்பதான் முதல் முறையா இந்த ஒரு சர்ப்ரைஸை நீங்க எதிர்கொள்றீங்க.
இன்னும் அதுக்கு முதலே நிறைய நாங்கள் எங்களுக்கு இப்படி ஒன்றும் இல்லை, நிறைய நாங்கள் சர்ப்ரைஸாக இருந்திருக்கிறோம், சர்ப்ரைஸாக தந்திருக்கிறோம்.
சரி, இப்போ நாங்க வந்து உண்மையை உடைக்கிற வேண்டிய டைம் வந்துட்டுது.
ஓகே,
உங்களுக்கு வந்து இவ்வளோ கிஃப்ட் டைம் வந்து அன்பா பாசமா வந்து உங்களுடைய போட்டோ பிரேமல் வந்து உங்களுடைய மாமா மாமி ஸ்ரீலங்காவில இருந்து, மற்றது வந்து பர்த்டே கேக், மற்றது டெலிஃபோன் வந்து உங்களுடைய அன்பு மனைவி வந்து அனுப்பியிருக்கிறாங்க. அதை விட உடுப்பு வகை வந்து உங்களுடைய பெரிய அக்கான்னு சொல்றவங்க வந்து அனுப்பியிருக்கிறாங்க. அப்ப அவங்கள நீங்க கெஸ் பண்ணா விட்டுட்டீங்க.
அதான் நான் கடைசியா சொன்னேன் இல்ல அக்காண்டு.
சரி, ஓகே. இவ்வளவு பேர் 3 பேரும் 3 ஃபேமிலியும் சேர்ந்து உங்களோட பர்த்டே வந்து மிகச்சிறப்பாக கொண்டாடணும்னு சொல்லி இந்த கிஃப்டை வந்து பார்த்து பார்த்து உங்களுக்கு ஒழுங்கமைச்சிருக்கிறாங்க. நீங்க எதிர்பார்த்தீங்களா இப்படி ஒரு சர்ப்ரைஸ் ஒன்று உங்களுக்கு கிடைக்கும்னு சொல்லி?
நான் வேலையால வந்து படம் கொண்டு ஓகே.
சரி, இந்த தருணத்துல அவங்க இவ்வளத்தையும் ஒழுங்கமைச்சதுக்காக என்ன சொல்ல விரும்புறீங்க அவங்களுக்காக?
நான் இதில் மிக மிக மெஸ்ஸின்னு சொல்கிறேன். என பெரிய அக்காவுக்கும் எனது மாமா மாமியாக்களுக்கும் என் வைஃபுக்கு லைஃப் பார்ட்னராக இருக்கிற என் வைஃபுக்கும் மிக மிக நன்றி சொல்கிறேன்.
சரி, ஓகே. அவங்க சார்பாகவும் மிக்கி சார்பாகவும் MR surprise gift சார்பாகவும் நாங்களும் உங்களுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்றோம்.
மேசி.
நன்றி.
Are you okay baby? நீயும் நானும் அன்பே கண்கள் கோர்த்து கொண்டு வாழ்வின் எல்லை சென்று ஒன்றாக வாழலாம். ஆயுள் காலம் யாவும் அன்பே நீயே போதும். இமைகள் நான்கும் போர்த்தி இதமாய் நாம் தூங்கலாம். நீயும் நானும் அன்பே கண்கள் கோர்த்து கொண்டு வாழ்வின் எல்லை சென்று ஒன்றாக வாழலாம். என் பாதை நீ, என் பாதம் நீ, நான் போகும் தூரம் நீ அறி. என் வானம் நீ, என் பூமி நீ, என் ஆதி அந்தம் நீ அறி. என் பாதை நீ, என் பாதம் நீ, நான் போகும் தூரம் நீ அறி. என் வானம் நீ, என் பூமி நீ, என் ஆதி அந்தம் நீ அறி.
தாய்மொழி போலே நீ வாழ்வாய் என்னில், உன்னிழல் பிரிந்தாலும் வீழ்வேன் மண்ணில். மின்மினி பூவே உன் காதல் கண்ணி.
சட்ட நீ வெயிட்டு கட்ட லவ் சொட்ட சொட்ட talk me talk me.
ஏய் my dear மச்சான், நீ மனச வச்சா நம்ம உரசிக்கலாம், நெஞ்சு ஜிகு ஜிகுதா.
My dear ராணி, என் ட்ரீம்ல வாணி, நம்ம ஒன்னா சேர ஃபயர் பத்திக்கிருச்சா.
நம்ம பீச்சு பக்கம் போத்தா ஒரு டப்பாங்குத்து வேஸ்டா, நீ என்னுடைய rowdy baby.
You're my only girlfriend. I'll give you two cent. We'll make a new trend, baby.
போத்தான் வேஸ்டா rowdy baby.
Girlfriend,
Thanks for watching, like, subscribe.